தேவன் நம்மிடத்துல அன்பு கூர்ந்ததால் என்னன்னா நன்மை கிடைக்கும் அல்லது கிடைத்திருக்கிறது என்ற தலைப்பில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்க. முதல்ல நம்ம சாபத்தை ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்றினார். நல்ல கவனிக்கணும். அதிகமாய் ஆண்டவர் நம்மோடு கூட சொல்லுகிற மிக முக்கியமான காரியம், ஒருவேளை இந்த உலகத்துல ஒரு பொருள் இல்லைன்னா இன்னொரு ஒரு நபர் கொடுத்து விட முடியும். இல்லை என்றால் இந்த உலகத்தில் பிசாசானவன் நிறைய உலக நன்மைகளை கொடுத்து விட முடியும். ஆனால் சாபத்தை, சாபம் என்னும் கிரியையை ஆசீர்வாதமான ஒரு நன்மையா மாற்றினா இயேசு கிறிஸ்துவை தவிர வேற யாராலையும் கொடுக்க முடியாது. நன்றாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா அவருடைய அன்பின் அடையாளத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இன்னைக்கு நம்முடைய நெருக்கடியான தேவையில்ல ஒருத்தர் எனக்கு பண உதவி செய்தா அது நமக்கு பெரிதாக தெரிகிறது. நம் நெருக்கடியான நேரத்துல யாராவது ஒருவர் எனக்கா சிபாரிசு பண்ணினா என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்யறோம், நம்முடைய காரியங்கள் ஐயோ அதுக்கு மிகுந்த ஒரு சந்தோஷப்படுகிறோம். நாம் நினைக்கிறாத நேரத்துல நமக்கு ஏதோ ஒருவர் பெரிய ஒரு உதவி செய்துட்டாருன்னா நமக்கு அது மிகுந்த நன்மையா இருக்கிறது. அல்லது நம்முடைய கையின் பிரயாசத்தை தேவன் ஆசீர்வதித்து ஒரு பெரிய ஒரு பங்களா அல்லது வீடு அல்லது ஒரு நல்ல பெரிய ஒரு வேலையில என்னை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுல மிகுந்த சந்தோஷம். என் தேவன் எவ்வளவா என்னை நேசிக்கிறதுனால இந்த நன்மை தந்திருக்கிறார் என்று சொல்லி. ஒருவேளை இது உலகத்தாருக்கு கூட கிடைக்கலாம், இது உலகத்தாருக்கு கூட கிடைக்கும், துன்மார்க்கருக்கு கூட இந்த நன்மைகள் கிடைக்கும். துன்மார்க்கரும் பணத்துக்கு மேல பணம், சம்பாத்தியத்துக்கு மேல சம்பாத்தியம், அதிக என்ன சொல்லுது பதவிக்கு மேல பதவியை பெறுகிறவர்களும் இருக்கிறார்கள். அப்போ மிகப்பெரிய ஒரு நன்மைங்கிறது யாராலையும் செய்ய முடியாததா இருக்கணும். இது யாரும் கொடுக்க முடியாதா இருக்கணும். ஒருவேளை இது உலகத்தால் இதை பெற முடியாத ஒன்றா இருக்கணும். அதுதான் பெரிய ஒரு நன்மை. அதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து முதலாவது என்ன செய்தார், அந்த சாபம் என்னும் தீங்கை ஆசீர்வாதமாக நமக்கு நன்மையா, ஆசீர்வாதம் என்னும் நன்மையாக மாற்றினார். இது எந்த ஒரு மனுஷனாலையும் எந்த ஒரு கிரியையினாலையும் எந்த செயல்பாடுகளினாலும் கொடுக்க முடியாது, இயேசு கிறிஸ்துவை தவிர. அதனாலதான் ஆண்டவர் நம்மளோட அன்பு கூர்ந்தது வந்து நம்ம சாதாரணமா இருக்கிறோம். பிசாசு அதெல்லாம் ஒரு பெருசா இருக்க மாட்டாங்க. இதுல என்ன இருக்கு, இதுல என்ன இருக்குன்னா, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி இருக்கிறார்ல, மிகப்பெரிய ஒரு நன்மை. இதை நீ ஆராய்ந்து பார்த்தாதான், அதான் சொல்ல முடியாது, தியானித்து பார்த்தால்தான் இந்த நன்மையினுடைய சாராம்சத்தை நாம் புரிய முடியும். இந்த ஆசீர்வாதத்தினுடைய என்ன சொல்றது மிகப்பெரிய நன்மைகளை நாம் உணர முடியும். ஏன்னா யாராலையும் கொடுக்க முடியாது, யாரும் சுலபமா இதை செய்யவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கிருபையை என் இயேசு என் இயேசு எனக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது நாற்றம் எடுத்து இருந்த என் வாழ்க்கைய ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார், ஆசீர்வாதமாக என் வாழ்க்கையில மாற்றி கொடுத்திருக்கிறார். அது தேவன் என்னிடத்தில் அன்பு கூர்ந்ததுனால் இந்த நன்மை. அப்ப நம்முடைய வாழ்க்கையில இதை நம்ம ரொம்ப புனிதமாய் அதை ரொம்ப எவ்வளவாய் இந்த நன்மையை நினைத்து நான் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன்.
நல்லா கவனிக்கணும். ஏன்னா இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நல்லா இருக்கணும். ஒருத்தர் போய் ஒருத்தர் எனக்கு சிபாரிசு பண்றாருன்னா அவர் பெரிய பதவியில இருப்பாரு. தன்னுடைய பதவியின் வைத்து பதவியை வைத்து ஒரு சிபாரிசு பண்ண முடியும். தனக்கு இருக்கிற மேன்மையை வைத்து ஒரு காரியத்தை செய்ய முடியும். ஒருத்தர் எனக்கு பண உதவி செய்கிறார் என்று சொன்னால் அவரிடத்துல அதிக பணம் இருந்துச்சுன்னா அதை வைத்து எனக்கு உதவி செய்ய முடியும். இது சாதாரணம். ஏன்னா அவர் கொடுக்கறதுனால அவருக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு அடைய போவது இல்லை. உண்மைதானா? விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஆனால் தேவன் என்னை ஆசீர்வதிக்கணும்னா அவர் விலைக்கிரையும் கொடுக்க வேண்டியிருக்கு, அவர் பாதிப்படைய வேண்டியிருக்கு. இதை நான் புரிஞ்சு கொள்ளணும். அவர் பாதிக்கப்பட்டு எனக்கு இலவசமா கொடுத்திருக்கிறாரு. எவ்வளவு பெரிய நன்மைன்னு யோசிக்கணும். இந்த நன்மை யாராலையுமே கொடுக்க முடியாது. இந்த நன்மையை இயேசுவப்பா தவிர வேற யாரும் கொடுக்க முடியாது. அவ்வளவு விலையேற பெற்ற ஒரு நன்மைய ஆண்டவர் அவர் விலைக்கிரயமாக தன்னுடைய காரியத்துல பாதிப்புக்கு உட்பட்டு தன் முழு சரீரத்தையும் பாதிக்கிறதுக்கு அவர் உட்பட்டு தன் மேன்மையை விட்டு இறங்கி வந்து நமக்கு விலை கொடுக்கல. நான் இவ்வளவு பாடுபட்டிருக்கேன், அதனால இவ்வளவு ரூபா நீ எனக்கு தரணும், இவ்வளவு காரியத்தை எனக்கு செய்யணும்னு ஆண்டவர் உனக்கு நம்ம இடத்துல டிமாண்ட் வைக்கல. மாறாக மாறாக ஆண்டவர் ஒரு காரியத்தை முக்கியமா நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிற, மாறாக ஆண்டவர் நம்மிடத்துல கற்றுக் கொடுக்கிற முக்கியமான ஒண்ணு, என் பிள்ளைகளே, நான் உன்னிடத்தில் அன்பு கூர்ந்து இவ்வளவு பெரிதான நன்மை செய்திருக்கிறேன், நீ எப்படி எனக்கு ஏற்றபடி நட. அவ்வளவுதான், வேற என்னத்த ஆண்டவர் கேட்டுட்டார். அதனாலதான் ஆண்டவர் சொல்ல, மனுஷனே நன்மை இன்னதென்று உனக்கு அறிவித்திருக்கிறேன், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையை நடப்பது இல்லாமல் வேற என்ன தேவை? இதுதான் நம்மகிட்ட ஆண்டவர் கேட்கிறது. இதுதான் நம்மகிட்ட கேட்கிறது. அவர் அன்பு கூர்ந்ததுனால அவர் விலைக்கிரையும் கொடுத்துட்டு நமக்கு இலவசமாக சுலபமாக கொடுத்துட்டு என்னிடத்துல வேற எதையுமே கேட்கல, நம்மகிட்ட இருக்கிறத கேட்கிறார். அதாவது நம்ம அதாவது அற்ப காரியம் தான் இது, நீ கீழ்ப்படி எனக்கு செவி கொடு, இதைத்தான் ஆண்டவர் கேட்கிறாரு. இதை நம்மளால செய்ய முடியலைன்னா ஒரு நாள் ஆண்டவர் வருகையில வரும்போது கேள்வி கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? நான் உன்ட கடினமான காரியத்தை செய்தனா, உன்ட கடினமான காரியத்தை கேட்டேன்னா எனக்கு கீழ்ப்படின்னு சொன்னதுக்கு உன்னால ஏன் முடியல? இன்னைக்கு உலகத்துல ஒரு பெரிய ஒரு காரியத்தை நான் சாதிக்கணும்னா எனக்குன்னு பல காரியத்தை நான் பணத்தையோ பதவிகளோ யாராவது ஒருத்தர் சார்ந்து செயல்பட வேண்டியிருக்கு. இதை நீ கீழ்ப்படியதுக்கு நீ யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் முழு மனதோடு ஒப்பு கொடுத்தனா நீ கீழ்ப்படிஞ்சிடலாம். முழு மனதோடு செவி இந்த இடத்துல ஆண்டவரை நோக்கி பார்த்தனா நீ செவி கொடுத்துடலாம். அந்த ஆண்டவருக்கு நான் அதை செய்கிறேன்னா ஏன் கடினமா இருக்கிறது? கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்வில் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்போ ஏற்கனவே ஒரு காரியத்தை ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுத்திருக்கிறார். இரண்டாவதாக இன்றைய நாளிலும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியம் உபாகமம் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிங்க. உபாகமம் ஏழாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தை வேகமா வாசிங்க.
ரெண்டாவது, தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் என்ன நன்மை நம்முடைய வாழ்க்கையில கிடைச்சதுன்னு.
கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்தினின்றும் அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்றும் உங்களை மீட்டுக் கொண்டார்.
சரி, கவனிங்க. கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினால், நல்லா கவனிக்கணும். முதல்ல அன்பு கூர்ந்ததினால சாபம் என் வாழ்க்கையில ஆசீர்வாதமாய் மாறினது. இன்றைய நாளில ஆண்டவர் கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததினால உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்து நின்று அதன் ராஜாவாகிய பார்வோனின் கையில் நின்றும் உங்களை மீட்டு கொண்டார். ரெண்டாவது, இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாய் அவரிடத்தில் நம் தேவன் நம்மிடத்தில் அவர் அன்பு கூர்ந்ததுனால இரண்டாவது என் வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு நன்மை என்னன்னா, அடிமைத்தன வாழ்வு மாறினது. அடிமைத்தன வாழ்வு நல்லா கவனிக்க. முதல்ல நான் பாவம் செஞ்சது நிமித்தம் சாபிக்கப்பட்டு சாபத்துல உள்ளான என்ன ஆசீர்வாதமாய் மாற்றினார். நானா போய் சாபத்தை தேடினார். ரெண்டாவது, இன்றைய நாள்ல பார்க்கும்போது அடிமைத்தன வாழ்வு, நான் விரும்பாவிட்டாலும் நான் செய்ய வேண்டிய நிர்பந்திக்கப்படுகிறது, அதுதான் அடிமைத்தனம். விளங்குதா விளங்குதையா?
ஆமாண்ணா.
முத இது நாம் விரும்பி செஞ்சது, அப்படிதானே?
ஆ.
விரும்பி செய்தது துன்மார்க்கம். அதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இது வந்து நான் விரும்பாவிட்டாலும் செய்வது. பவுல் சொல்றாருல, சொல்றாரா இல்லையா? செய்ய நிர்பந்திக்கப்படுவது. நான் விரும்பல ஆனாலும் அதைத்தான் செய்யறேன் சொல்றாருல. பண்ணுவது இப்ப என்னது? அது பேருதான் அடிமைத்தனம். புரியுதா புரியலையா? ரெண்டு பேரும் வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? நான் விரும்பி செய்வது துன்மார்க்கம். நான் விரும்பாவிட்டாலும் நான் செய்ய நிர்பந்திக்கப்படுகிறேன். இப்ப நல்லா கவனிக்கணும். இனி பயப்படக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் சில நேரங்கள்ல பயம் என் வாழ்க்கையில இருந்து ஆளுகை செய்கிறத பார்க்கிறோம். எது இனிமே என் வாழ்க்கையில வராதுன்னு நினைக்கிறேன், ஆனா அதுதான் வந்து என் வாழ்க்கையில நிற்கிறது. அடிமைத்தன வாழ்வுங்கும் போது எப்படி அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவ தகப்பன் சொல்லவே முடியாது. அதுதான் அடிமைத்தன வாழ்வு. ஆண்டவரை தேவன் என்று சொல்லி தகப்பன் என்று சொல்வதற்கு நமக்கு வாய்ப்பே கிடையாது. அதுதான் அடிமைத்தன வாழ்வு.
அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ எல்லாவற்றிலும் எல்லாம் இழந்து நின்ன எதுவுமே உன்னால செய்ய முடியாதபடி கட்டப்பட்ட ஒரு நிலை. அதுதான் சொல்லணும், கட்டப்பட்ட ஒரு நிலை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த நிலை இருந்துச்சு. கட்டப்பட்ட நிலையில நான் வாழ்ந்து கொண்டிருந்தோம் அல்லவா? யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசிங்க. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் வாசிங்க வேகமா. யாத்திராகமம் இருபது ரெண்டு சொல்லுது,
உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்படப்பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இது எதனால கிடைச்சது? அன்பு கூர்ந்ததுனால். நல்லா கவனிக்கணும். இதுல என்ன ஒரு காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறாருன்னா, அடிமைத்தன வாழ்வில தேவன் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, அவருடைய அன்பு இருக்க போய் கஷ்டப்பட்ட ஒரு நிலை என் வாழ்க்கை. நான் எதெல்லாம் என் வாழ்க்கையில எதிர்பார்க்கணும் அது நம்முடைய வாழ்க்கையில கிடைக்காது. எதையெல்லாம் நான் தேவனிடத்துல விரும்புகிறேனோ அது எல்லாம் தடையான்னு இருக்கும். இதெல்லாம் நான் செய்யக்கூடாது, இதெல்லாம் என் வாழ்க்கையில நம்ம அதை பண்ணக்கூடாதுன்னாலும் அதை மறுபடியும் செய்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையில நான் வாழ்கிறேன் என்றால் நான் அடிமைத்தன வாழ்வில இருக்கிறேன். அந்த அடிமைத்தன வாழ்விலிருந்து மீட்பதற்கு அவர் என் மேல அன்பு கூர்ந்ததினால் இந்த பெரிய நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில என்ன செஞ்சார் ஆண்டவர் கொடுத்ததை பார்க்க முடியும். அதே போல ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல வாசிங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன பவுலுடைய காரியங்கள்ல ரோமர் எட்டு பதினஞ்சு
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
விளங்குதா?
ஆமாங்க.
அந்தபடியே திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நீங்கள் அடிமைத்தன ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறார். அடிமைத்தன வாழ்வில நான் அடைக்கப்பட்டிருக்கும் பொழுது என்னால ஆண்டவரை தகப்பன்னு கூட முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு இயேசு இடத்துல ஆண்டவரே ஏசப்பா ஏசப்பான்னு எத்தனை பேருக்கு வாய்க்கு நிறைய ஜெபிக்கும் போது துதிக்கும் பொழுது அப்பா அப்பாங்கிறோம். அடிமைத்தன வாழ்வு இருக்கும்போது கூப்பிட முடியாது. அதான் சொல்லணும், பயந்து போய் வாழ்ந்துகின்ற வாழ்க்கையில எங்க தகப்பனை கூப்பிட? ஏன்னா தகப்பனுக்கு நமக்கு தூரத்துல இருக்கும்போது எப்பொழுது நான் அப்பான்னு கூப்பிட? அடிமைத்தன வாழ்வு. நான் விரும்புற காரியங்களை ஒன்னையும் பெற்றுக்கொள்ள முடியாது. விரும்புகிற நன்மைகளை பெற்றுக்கொள்வது கடினம். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் கிடைக்கிறது, மூன்று வேளை சாப்பாடு கிடைக்கிறது. அந்த அடிமைத்தன வாழ்வு அது கூட கிடைக்கிறது கடினம்.
இன்னைக்கு விரும்புறபடி ஏசப்பட்ட கேட்டவனே ஏசப்பா என்னை மாத்துங்கன்னா மாத்திடுறாரு. அன்னைக்கு மாறுவதற்கு வழி கிடையாது, மாறுவதற்கு வழி கிடையாது. அவர் அன்பு கூர்ந்ததினாலதான் அந்த கிருபை கிடைச்சிருக்கு. தகப்பன் என்கிற உறவு, பிள்ளைங்கிற உறவை ஆண்டவர் அவர் அன்பு கூர்ந்ததுனால கிடைச்சிருக்குப்பா. நான் ஜெபிக்கிறதுனால, நான் கூப்பிடுறதுனால நமக்கு கிடைக்கல. அப்ப பேச முடியாது, கூப்பிட முடியாது, தேவனுக்கு நமக்கும் தொடர்பே இருக்காது. அடிமைத்தனத்துல அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. அதே போல எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், பதினைந்து.
ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
வந்தது அவர் அன்பு கூர்ந்து. நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல நம்ம தியானிக்க போற எல்லாமே அவர் அன்பு கூர்ந்ததுனால். எப்படிப்பட்ட அன்பு? சிலுவை அன்பு. அதான் முதல்ல புரிஞ்சுக்கொள்ளணும். சாபம் ஆசீர்வாதம் மாறினது சிலுவை அன்புனாலதான். இப்ப அடிமைத்தன வாழ்வு புத்திர சுவிகாரத்தை கொடுக்கிறது. அடிமைத்தன வாழ்வு மாறும் போதுதான் நான் ஆண்டவரை தகப்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு அளவுக்கு நான் வாழ்க்கை என்ன செஞ்சது, மாறினது. அதுக்கு முன்பு வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு பாருங்க. ஜீவ காலம் எல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி அப்படி ஆனார். ஏன்னா பயத்தின் ஆவிதான், ஃபுல்லா போராட்டம் தான். இந்த அடிமைத்தன ஆவிங்கும் போது எப்படி இருக்கும்னா, நம்மளை முழுவதும் பயம் காட்டி வச்சிருக்காங்க. எதை எடுத்தாலும் பயம். நாளை தினத்தை குறித்து பயம், இன்றைய காரியத்தை குறித்து பயம், பலவீனங்களை கண்டு பயம், சூழ்நிலையை கண்டு பயம், எதிர்காலத்தை குறித்து பயம், இப்படி தொடர்ச்சி சொல்லிக்கொண்டே போகலாம். இதுதான் அடிமைத்தனத்தின் ஆவி. இதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு சுலபமாய் புரியும்படியா நான் சொல்லணும்னா, நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிங்க. நியாயாதிபதிகள் ஆறு பதினொன்னு.
அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஒப்ராவிலிருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
அதாவது இந்த கிபியோனுடைய காரியத்தை குறித்து நல்லா தெரியும். இந்த மீதியானவருடைய காரியத்தில் அடிமைப்பட்டு இருக்கும் பொழுது இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாமே இந்த காரியங்களை என்ன செய்றாங்க, இஸ்ரேல் புத்திரர் வந்து மீதியான கையில அடிமைப்பட்டு இருக்கும்போது அவங்களுடைய காரியங்கள், அவங்களுடைய பாவத்து நிமித்தம், பிசாசுக்கு இடம் கொடுத்தது நிமித்தம் அடிமைப்பட்டு இருக்கும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எது விதைத்தாலும் அதை அறுவடை பண்ணும்போது யார் அவன் வந்தாங்கன்னா அவங்க அவ்வளோத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க. ஒண்ணு இவனுக்கு சொந்தமா இருக்காது. உழைப்பு இருக்கும், பலன் இருக்காது. உழைப்பு இருக்கும், பலன் இருக்காது. இப்ப அந்த இடத்துல அதுதான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்க முடியும்.
அந்த இடத்துல ஒரு கர்வால் மனிதன் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். அவங்க வந்துட்டாங்கன்னா போயிடும். அதுக்குள்ள வேகமாய் பயந்து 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 வாழுகிற ஒரு வாழ்க்கை. இதுதான் அடிமைத்தன வாழ்வு. இதுதான் பயன அடிமைத்தன ஒரு வாழ்வு. எல்லாம் பொத்தலான பையில போட்ட ஒரு வாழ்க்கை. எந்த நன்மை நம்ம எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் உழைப்பு போட்டாலும் வெறுமை. அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல நான் பிசாசினால் அடிமைப்படுத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம். எப்படி இஸ்ரேல் ஜனங்கள் எவ்வளவு உழைத்தாலும் எகிப்துல அவங்க அடிமையா இருக்க தட்டிக்கும் அவங்களால முன்னேறவே முடியாது. அவங்க உழைத்து கொண்டேதான் இருக்கணும், பலனே இருக்காது. பொத்தலான பையில போட்டது போல. அதுக்கு ஒரு வசனம் கூட வாசிங்களேன். ஆகாய் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க. ஆகாய் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
நீங்கள் திரளாய் விதை விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்துக்கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் புசித்தும் திருப்தியாக திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூரணம் அடையவில்லை.
ம்
நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்விடவில்லை.
ம்
கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்த பொத்தலான பையிலே போடு போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான்.
விளங்குதா? இதான் அடிமைத்தன வாழ்வின். நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூர்ணமடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர் விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பயிர். எவ்வளவுதான் ஒர்க் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கை. தேவனுக்கே நேரம் கொடுக்க முடியும். எல்லா பிரயாசங்களும் பட்டும் ஒன்றும் இல்லை. இது அடிமைத்தன வாழ்வு. பிசாசு பாவத்துல மாத்திரம் அடிமைத்தனம் வைக்க மாட்டான். எல்லாத்துலயும் தேவனுக்கு கூட நேரத்தை கொடுக்க விடாம உழைப்பு உழைப்புன்னு போவான். ஆனா உழைச்சு உழைப்புன்னு போய் ஒன்றுமே கரை சேர்த்துற மாதிரி இருக்காது. நான் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் என் பிரயாசத்தின் பலனை இன்னொருவர் தான் எடுத்து கொண்டு போவார்கள். அப்படிதான் இருக்கு. இதுதான் அடிமைத்தன வாழ்வு. நம்ம ஈஸியா பாக்குறோம். நமக்கு நினைச்ச நேரத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, ஆசீர்வாதம் கொடுத்திருக்காரு, வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு, அதனால நல்ல வருமானத்தை கொடுத்திருக்கிறாரு, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா? அது இந்த அளவுக்கு ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அவர் விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறாரே, அவர் அன்பு கூர்ந்ததுனாலதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை மாறி இருக்கிறதுங்கிறது நம்ம உணரணும். அடிமைத்தன வாழ்வுல இருந்து ஆண்டவர் அப்பா பிதாவை என்று அழைக்கிற ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவி எனக்கு வாழ்க்கையில கொடுத்திருக்கிறாரே. இன்றைக்கு நாம் திருப்தியாய் வாழ்வதற்கும் அவருக்குள்ள சந்தோஷமா இருப்பதற்கும் மூல காரணம் என்ன? நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியமா இருக்கிறது. கடைசியாக ஒரு வசனத்தை வாசிங்க, நம்ம ஜெபிக்க போறோம். யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை பாருங்க. யாத்திராகமம் ரெண்டு இருபத்தி மூணு.
சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறை முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது.
அடிமைத்தன வாழ்வு, எகிப்தின் அடிமைத்தன வாழ்வு தெரியுதா? எதுவுமே அவங்களுக்கு பிரயாசம் கிடையாது. அண்டண்டைக்கு ஏதோ வாழுதான் வாழுகிறோம், கடினமா உழைக்கிறோம், இப்படிதான் போயிடுச்சு. தேவன் திருப்தியாக்கி என்னை நடத்துகிற தேவன் அவருக்கு போக மிச்ச நேரத்தை கொடுக்க செய்வார். அவருக்குன்ற நேரத்தை சொல்லி அதிகமா கொடுக்க செய்வார். என்னால ஆண்டுக்கே கொடுக்க முடியாத அளவுக்கு நான் ஓடுகிறேன்னா நீ ஏதோ ஒண்ண அடிமைப்பட்டிருக்க, நீ அடிமைத்தன ஆவினால நீ என்ன செஞ்சிருக்க, ஆட்கொள்ளப்பட்டிருக்க. இதனாலதான் மரண பயங்கள், மரண பயம் வரும். அதே நேரத்துல கட்டப்பட்ட நிலைங்கும் போது நம்முடைய எதுவுமே நம்முடைய நன்மையை பயப்படாம நம்ம அனுபவிக்கவே முடியாது. எப்ப வேணாலும் நம்முடைய நன்மை பறிக்கப்படும். பொத்தலான பையில போட்ட போற நம்முடைய வாழ்க்கை இருக்கான்னு பாருங்க. இதான் அடிமைத்தன வாழ்வு, இதான் அடிமைத்தன வாழ்வு. என் வாழ்க்கையில அந்த காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இதை மாற்றி இருக்கிறார்ல. நம்ம எந்த அளவுக்கு ஆண்டவர் சமூகத்தை நம்ம நன்றி சொல்லியிருக்கோம். ஆண்டவரே இவ்வளவு பெரிய நன்மையை எனக்கு கொடுத்திருக்கீங்களே, நம்ம சொல்ல முடியுமா? இயேசு அப்பான்னு கூடுறது கூட நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு நன்மை. அடிமைத்தன வாழ்க்கையில இருக்கும்போது கூப்பிட கூட முடியாது. தேவனுக்கு நமக்கு தூரம். ஏன்னா என்னை ஆட்கொண்டது பிசாசின் ஆவி, அடிமைப்படுத்திருக்கு. நான் எதையுமே செய்ய முடியாது, ஏன் விருப்பத்தை செய்ய முடியாது. அதைத்தான் நான் சொல்றேன். சாபம் என்பது நாம் விரும்பி செஞ்சு மாட்டினது. அடிமைத்தனம் என்பது நான் விரும்பாவிட்டாலும் அதை நான் செய்யணும். நான் விரும்பாவிட்டாலும் அதை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை தள்ளப்படுகிறது தான் இந்த காரியத்தை ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிறான். இந்த மாதிரி வாழ்க்கையில இருந்துதான் என்னை மீட்டு இன்றைக்கு எனக்கு ஆண்டவர் அப்பான்னு கூப்பிடுவதற்கும் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கும் அவரோடு சுலபமாய் சீக்கிரமாய் தேவனோடு பேசுவதற்கும் இவ்வளவு பெரிதான வாய்ப்பை அவர் அன்பு கூர்ந்ததினால் இதை கொடுத்திருக்கிறார். ஆகவே இதை அறிந்த நாம் இனி ஆண்டவருக்கு நம்ம கீழ்ப்படுகிறதற்கு நம்ம இடம் கொடுப்போம். கர்த்தர் நமக்கு சொன்னபடி அவர் அன்பு கூர்ந்தபடி அவர் நமக்கு மீட்டு இருக்கிறார் என்பதை நாம் உணரும் பொழுது ஆண்டவரிடத்துல இன்னும் நாம் கிட்டி செல்வதற்கு அது பிரயோஜனமா இருக்கும். இந்த வார்த்தையை தந்த தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவனிட தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்ததால் என்ன நன்மைகள் கிடைக்கும்? இந்த இரண்டாவது காரியத்தில் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த மா அடிமத்தன வாழ்வு மாறிங்கள். அடிமத்தன வாழ்வு, நம் மரண பயத்துல வாழ்ந்து கொண்டிருந்தது. எதை குறித்து? எல்லாவற்றையும் குறித்து பயம். தேவன் மேல நம்பிக்கை, முழுமையா நம்பிக்கை வைக்காத ஒரு நிலை. இன்னைக்கு தேவன் மேல முழுமையா நம்பிக்கை வைக்க முடியலையே. முழு நம்பிக்கை நான் வச்சிருக்கேனான்னு பாருங்க, இன்னைக்கு வைக்க முடியாது. காரணம் பயம், காரணம் பயம்.
நான் விரும்பாவிட்டாலும் ஐயோ இது இது பயப்படக்கூடாது, ஆண்டவர் பிள்ளை, ஆண்டவர் தான் நம்பணும்னு சொல்லுவான். ஆனாலும் என்னை பயம் ஆட்கொள்ளுது என்று சொன்னா அதையும் தாண்டி அதையும் மீறி என் வாழ்க்கையில பயம் வருதுன்னா ஏதோ ஒரு காரியத்தை என்னை பிசாசு அடிமைப்படுத்தி இருக்கிறான். நான் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் உலகத்துல கொத்தலான பையில போல என் வாழ்க்கை ஓடுதுன்னா இதோ ஒன்று அடிமைத்தன வாழ்வு. அடிமைத்தன வாழ்வு என்பது யாரும் மீட்க முடியாது. எந்த காரியத்திலையும் பிசாசின் கையில இருந்து யாரு விடுதலை பண்ண முடியும்? தேவனை தவிர வேற யாரும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் இருக்கு. ஆனா அதை மாற்றி அப்பா பிதாவே நான் உனக்கு இருக்கிறேன் என்று சொல்லி நாம் அவரிடத்து வருவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தார். அதுதான் அடிமைத்தன வாழ்விலிருந்து ஒரு விடுதலை. நமக்கு யாருமே எதுவுமே செய்யாத ஒரு பிளாங்கான ஒரு அடைப்பட்ட ஒரு இடத்துல இருந்த எனக்கு அவர் வாசலாய் வந்து ஒரு வாய்ப்பு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த அன்புக்கு நாம் கீழ்ப்படியணும். அந்த அன்பை உணர்ந்து நாம் ஆண்டவரத்துல வரணும். ஆண்டவர் எனக்காக இந்த காரியங்களை நீங்க செய்துட்டீங்களாப்பா, உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே, நீங்க என் மேல அன்பு கூர்ந்ததுனால இந்த கிருபை எனக்கு கிடைச்சதுப்பா, அதுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். நன்றி தகப்பனே, இந்த நாளில் கேட்ட சத்தியின்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் நடத்துங்க. இன்னைக்கு வார்த்தையால எங்களோடு பேசினீங்க ஏசப்பா, இந்த வார்த்தையின்படி எங்களை வாழ்வில நடத்தி கொடுங்க. கிருபை கூட இருக்கட்டும். உங்களுடைய சத்தியத்தின்படி எங்களை நடத்துவீராக. குறைகளை குற்றங்களை மன்னித்து பலப்படுத்துங்க. இதை கேட்ட பிள்ளைங்க, இதை கேட்க போற பிள்ளைங்களுக்கு பிரயோஜனமாக்கிட்டாங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துறோம். இயேசு கிறிஸ்து முடிஞ்சு வைக்கிறேங்க ஜீவனால பிதாவே, ஆமென்.